இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவும் அன்பு சீடரும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 21, இறை சொற்றொடர்கள் 20 முதல் 25 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சீடர் இறந்த பிறகு தொடக்க திரு அவையில் பேதுருவின் இடம் தெளிவாக விளக்கப்பட்டது. அவரே திரு அவையின் தலைவர் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதே வேளையில் ஏறக்குறைய அவரை போல் முக்கியத்துவம் பெற்றவர் அந்த சீட, மற்ற சீட, அன்பு சீட என குறிப்பிடப்படும் யோவான். திரு அவையில் அவரது இடம் என்ன என்றும் கேள்வியும் எழுகிறது. அவர் என்றுமே சாக மாட்டார் என்னும் வதந்தி அந்த காலத்தில் பரவியிருந்ததாக தெரிகிறது. ஆனால் அது உண்மையல்ல. அவரும் இறந்தார். அவர் இறந்த பிறகு அவரை பற்றி யோவான் திரு அவை என்ன நினைத்தது என்பது பற்றி இங்கு பேசப்படுகிறது. அவரும் திரு அவையில் ஒரு முக்கிய பணி வகிக்கிறார். அவர் ஓர் ஒப்பற்ற சான்று. அவரே கிறிஸ்தவ உண்மையின் சான்று. இந்த சீடரே இவற்றிற்கு சாட்சி. இவரே இவற்றை எழுதி வைத்தவர். இவரது சான்று உண்மையானது என நமக்கு தெரியும். இவ்வாறு பேதுரு திரு அவையின் தலைமை ஆயராக, யோவான் அதன் உண்மைக்கு சான்றாக என்றும் விளங்குவார். அன்பார்ந்தவர்களே, இரண்டு வகையான கரிசனை உணர்வு நம் சமுதாயத்தில் இருக்கின்றன. ஒரு வகையான கரிசனை உணர்வு சுயநலம் சார்ந்ததாக இருக்கிறது. உதாரணத்திற்கு, மதுராந்தகம் அருகே கள்ளச்சாராயம் குடித்து 8 பேர் பலியாகினர். தமிழக அரசு காவல்துறை அதிகாரிகளை பணிமாற்றம் செய்து கரிசனை காட்டுவது போன்று செயல்பட்டதை நாம் அறிவோம். இன்னொரு வகையினர் தன்னை போன்று மற்றவர்களும் வளர வேண்டும் என்ற எண்ணத்தில் உழைக்கக்கூடியவர்கள். உதாரணத்திற்கு, சேலம் அருகில் ஒரு கிராமப்புற அதிகாரி தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் உள்ள பகுதியிலிருந்து மணல் கொள்ளை நடப்பதை எதிர்க்க முடியவில்லை, தடுக்க முடியவில்லை. தன்னுடைய பணியை ராஜினாமா செய்தார். இது கரிசனை உணர்வு ஏழை மக்கள் மீது.
இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பேதுருவிடம் இரண்டாம் வகை கரிசனை உணர்வு காணப்படுகின்றது. ஏனென்றால் இயேசு உருமாறிய போது இந்த இரண்டு சீடர்களையும் கூட்டிக் கொண்டு சென்றார். ஆனால் அந்த நிகழ்விற்கு பிறகு யோவான் அந்த அளவிற்கு வெளிச்சமிடப்படவில்லை. காரணம், இயேசுவுக்காக சான்றாக விளங்கினார் யோவான். அதனால்தான் திருத்தூதர்கள் கூட்டத்தில் அதிக வயது வரை வாழக்கூடிய வாய்ப்பினை கடவுள் இவருக்கு கொடுத்தார். கடவுள் உங்களுக்கு செய்பவற்றையெல்லாம் எழுதுங்கள். எழுதினால் எழுதப்பட்ட நூல்களை உலகமே கொள்ளாது. நீங்கள் கடவுளுக்காக செய்தவற்றையும் எழுதுங்கள். கடவுளின் மக்களுக்காக செய்தவற்றையும் எழுதுங்கள். புத்தகங்கள் பக்கங்கள் நிரம்பட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் பிறர் மீது கரிசனை கொண்டு செயல்படுகின்றேனா? கடவுள் எனக்கு தந்த கொடைகளை இறையாட்சி இந்த மண்ணில் கொண்டு வர நற்செய்தி பணியாக பயன்படுகின்றேனா? நான் இயேசுக்கு சான்று பகர்கின்ற பணியை சிறப்பாக செய்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிறர் மீது கரிசனை கொண்டு செயல்படவும், நீர் எங்களுக்கு தந்த கொடைகளை நற்செய்தி பணிக்காக பயன்படுத்தவும், எங்களது வாழ்வால் உமது பணிக்காக சான்று பகரவும் வரம் தாரும். ஆமீன்.